அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.
எப்பா கருப்பசாமி புறப்பட்டா கட்டுமனைக்கு தனி கொடுத்தன மணின்னு சொன்னியா? சொன்னியானே? கல்யாணம் பண்ண சொன்னேன், தொழில் இல்லைன்னு கேட்டேன். தனி கொடுத்தனம் போகிறதுக்கு முன்னாடி சாமி இந்த கட்டுமனை நல்லா இருக்குதா இல்லையா அப்படின்னு கேட்கணுமா இல்லையா? எதுக்குப்பா கேட்காம போனேன்? நீ போன கட்டுமனை சரியில்லை, அந்த கட்டடத்தில் நான் எவனுமே உருப்படியா இல்லை. சரியாப்பா? இந்த கட்டுமனையை மாற்றிக்க, உங்கள் கஷ்டம் கட்டாயத்தை கருப்பசாமி என்ன பண்ணுவேன் தீர்த்து கொடுப்பேன். உனக்கு இன்னும் 2 மாதம் காலம் நேரம் காலம் தரேன். என்னப்பா அதுக்குள்ளே அந்த கட்டுமனையை நீ மாற்றிக்கிறியா? மாற்றி அமைச்சுக்க. இனிமேல் தொழில் நிற்காம வரைக்கும் உடம்புக்கு ஒரு நோய் வராது. கருப்பன் காப்பாத்துறேன். எப்பா பூரியத்துக்கே போப்பா, தாய் தகப்பன் பாவம் வேலை செய்ய முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு கிடக்குறாங்க. என்னப்பா கூட இருப்பா, ஆத்து போட்டிட
ஆத்துப்பட்டி.
தீர்த்து தரேன். இன்னும் 60 நாளைக்குள்ள கவலைப்படாதப்பா.
அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.